வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். எயித் பேட்ச் ரொம்பவே வெற்றிகரமாக நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. பார்த்தீங்க அப்படின்னா நூறு முட்டை தொகுதி வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நூற்றி இருபது கிலோ கிடச்சிருக்கு. நூற்றி இருபது கிலோவில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிலோ நூற்றி பத்து கிலோ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கூடு, மீதம் வந்து அஞ்சு அஞ்சு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா டபுள் கூடு ப்ளஸ்ஸு கரைக்கூடு, அவ்வளோதான். மொத்தம் உங்களுக்கு வந்து நூறு முட்டை தொகுதி வச்சு நூற்றி இருபது கிலோ எடுத்திருக்கோம். ஸோ நல்லா ஒரு ஈல்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே. பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஷெட்டை வந்து கம்ப்ளீட்டாக டஸ்ட்டெல்லாம் எடுத்து வெளியே போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இருக்கிற அந்த மல்பெரி இலைகள் வந்து இருந்த ரேக்கெலாம் எல்லாமே தூக்கி நம்ம வெளியில் வச்சு க்ளீன் பண்ணி எப்படி வெளியில் கொண்டு போய் போட்டாச்சு. கொண்டு போய் போட்டு அந்த வெளியில் கொண்டு போய் போட்டதும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னா மலை மாதிரி நம்மளுக்கு அந்த வேஸ்ட்டெல்லாம் குமிஞ்சிருக்கு.
போட்டு நம்ம இப்போ என்ன பண்ணி.
ஸோ அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சக்ஸஸ் அந்த பேப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இன்ன வரைக்கும் மல்பெரி போட்ட பட்டுப்புழு வளர்த்த வேஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம உரமாக மாற்றணும். அதுக்கான ப்ராசஸும் நான் சொல்கிறேன் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ ஹை ப்ரெஷர் மோட்ரு மூலமாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா சுண்ணாம்பு ப்ளஸ்ஸு ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ட்ரம்மில் நல்லா கலக்கி இந்த மாதிரி வந்து அடியில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரம் ஃபுல்லாக கலக்கியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கலக்கிட்டு இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மோட்ரு மூலமாக பம்ப் பண்ணி இந்த மோட்ரு மூலமாக நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி செட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. இந்த மாதிரி ஓஸ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கு அதிகமாக இருக்க ஓஸை சுருட்டி வச்சாச்சு. மிச்சம் இருக்க ஓஸில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஃபுல்லாக இழுத்துட்டு போயிட்டு நம்ம நீட்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூச்சு குழாய் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா லங்ஸுக்கு போகும். ஸோ அது வந்து தடுக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டே ஆகணும். கம்பல்சரி மாஸ்க் போடணும் நண்பர்களே. மாஸ்க் போடாமல் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே எஃபெக்ட் ஆகும். ஸோ இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரல் வந்து நல்லாவே மூக்கில் ஏறும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளீச்சிங் பவுடரோட பவர் இருக்கும். அதனால் நம்ம வந்து தேவையான இடங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து நம்ம ப்ளீச் பண்ணியாச்சு. சரிங்களா? இனி நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நைன்த்து பேட்ச் தான் வைக்க போகிறோம். ஸோ வெற்றிகரமாக நைன்த்து பேட்சையும் ரன் பண்ண போகிறோம். அது எப்படின்றத நான் வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் நண்பர்களே.
நெக்ஸ்ட்டு நைன்த்து பேட்ச் வளர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எஃப்சி ஒன் எஃப்சி டூக்கு போக போகிறோம் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.